வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, கவிதை ரசிகர்களே. இதோ உடைந்து போன ஓர் உள்ளத்துக்காக ஓர் கவிதை. இதோ விடியலின் முன் ஒரு நொடியில். கவிதை விடியலின் முன் ஒரு நொடியில். இதோ இருள் என்னும் முழுதாய் அகலவில்லை, ஆனால் எங்கிருந்தோ தூரத்தில் ஒரு மென்மையான ஒளி என் மனதின் சிதைந்து போன துண்டுகளை மெதுவாக சேர்க்கத் தொடங்கியது. நின்மதியின் பெருமூச்சு என் நிழலை கூட அவமதித்த மனிதர்களின் உணர்வுகளை நினைத்து வெம்பியது. கனவுகளில் கூட எறிகணைகள் எங்கும் என்னை காயப்படுத்தி இரத்தம் கசிய வைத்தது. ஆலமரத்தில் இருந்து ஒரு துளிர் விழுது என் கரங்களை தொட்டு தூக்கியது. அது நம்பிக்கையின் நங்கூர ஒளியின் ஆணிவேரின் ஆயுதம். காயங்கள் இன்னும் காயவில்லை, ஏமாற்றங்கள் இன்னும் மாறவில்லை. ஒரு துளியின் நம்பிக்கை என் கண்ணில் பட்டது. ஒரு துளிரின் விழுதுகள் என் கரத்தை தொட்டது. இது எனக்கு விடியலை தரும் ஒரு சூரிய உதயம். நான் வீழ்ந்து போவேன் என்று சிலர் நினைத்தார்கள், ஆனால் நான் எழுந்து நின்றேன். ஒரு நொடியில் என் நம்பிக்கை பிறந்தது. இது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு துளியில் பிறக்கும் நம்பிக்கையின் ஒளி. இருள் என்னும் முழுதாய் அகலவில்லை, ஆனால் எங்கிருந்தோ தூரத்தில் ஒரு மென்மையான ஒளி என் மனதின் சிதைந்து போன துண்டுகளை மெதுவாக சேர்க்கத் தொடங்கியது. நின்மதியின் பெருமூச்சு என் நிழலை கூட அவமதித்த மனிதர்களின் உணர்வுகளை நினைத்து வெம்பியது. கனவுகளில் கூட எறிகணைகள் எங்கும் என்னை காயப்படுத்தி இரத்தம் கசிய வைத்தது. ஆலமரத்தில் இருந்து ஒரு துளிர் விழுது என் கரங்களை தொட்டு தூக்கியது. அது நம்பிக்கையின் நங்கூர ஒளியின் ஆணிவேரின் ஆயுதம். காயங்கள் இன்னும் காயவில்லை, ஏமாற்றங்கள் இன்னும் மாறவில்லை. ஒரு துளியின் நம்பிக்கை என் கண்ணில் பட்டது. ஒரு துளிரின் விழுதுகள் என் கரத்தை தொட்டது. இது எனக்கு விடியலை தரும் ஒரு சூரிய உதயம். நான் வீழ்ந்து போவேன் என்று சிலர் நினைத்தார்கள், ஆனால் நான் எழுந்து நின்றேன். ஒரு நொடியில் என் நம்பிக்கை பிறந்தது. இது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு துளியில் பிறக்கும் நம்பிக்கையின் ஒளி. விடியலின் முன் ஒரு நொடிகள். இதோ நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. ஏற்கனவே இந்த கவிதைகளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. இதே போன்ற பல கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.